Hey guys, welcome to Aboywithheadset. இன்றைக்கி வந்து நம்ம கார் டீலர்ஷிப் தான் வந்திருக்கோம் கைஸ். எதுக்குன்னா நான் இன்றைக்கி என்னோடய ட்ரீம் காரை பை பண்ண போகிறேன். அது என்ன காருன்றது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ரிவீல் ஆக போகுது. ஏன்னா நம்ம பை பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்க போகிறோம் கைஸ். சரி வாங்க உள்ளே போயிட்டு காரை வெளில எடுத்துகிட்டு வருவோம் கைஸ். காரை ஃபைனலாக வெளில கொண்டு வந்துட்டாங்க. காரை பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க, யா it's Supra தான், மார்க் ஃபைவ் Supra கைஸ். இதை தான் இன்றைக்கி நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாருனா புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். ஏன்னா நமக்கு நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் கைஸ். சரி வாங்க நம்ம ட்ரைவ் பண்ணி பார்ப்போம். ஒரு சவுண்ட் செக் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணலாம் கைஸ். ஆஹா, கார் ஃப்ளேம்ஸ்லாம் பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது கைஸ். கார் ஒரு லுக் காட்டுறேன் பாருங்க. இதுதான் கைஸ் காரோட லுக். இது ஃப்ரண்ட்டு சைடு லுக் அண்ட் இதுதான் ரியர் லுக். சரி வாங்க கைஸ் நம்ம ட்ரைவ் பண்ணி பார்த்துக்கலாம். பயங்கரமாக லான்ச் ஆகுது. செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நம்ம லெஃப்ட் போயிடலாம். Oh my God, ஹைவேஸ்க்கு வந்தாச்சு கைஸ். ஃப்ளேம்ஸ் பயங்கரமாக இருக்குது. செம்ம பவராக இருக்குது கைஸ் காரு. கார் வந்துட்டு ஸ்டாக்ல தான் இருக்குது. ஸ்டாக்லேயே இவ்வளோ பவராக இருக்குது. நம்ம எப்படி இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணால் டியூன் பண்ண தான் போகிறோம் கைஸ். ஓகே, இங்கே லெஃப்ட் எடுத்துடலாம். ஓ my God, road பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஃபியூல் கரெக்டாக இருக்குது, போட தேவையில்ல. காரோட இன்டீரியர் லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க கைஸ். ஓகே, இப்படி ஒரு ட்ரைவ் போயிட்டு வந்துடலாம். பா ஓகே, பின்னாடி எந்த காரும் வரல. பேடல் ஷிஃப்டர்ஸ் அந்த காருக்கு இருக்குது.
Turbo sound தான் கைஸ், பயங்கரமாக இருக்குது. So okay, back to third person view. ஏய், Accident பண்ணியிருப்பேன், நல்ல வேலை கண்ட்ரோல் பண்ணேன். கார் செம்ம பவராக இருக்குது ஸ்டாக்லேயே. நம்ம வாங்க இப்போ டீலர்ஷிப் கிட்ட போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டியூன் பண்ணலாம் காரை. ஓகே, நான் போயிட்டு காரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு பேப்பர் ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டு வரேன். நம்ம இந்த காரை பயங்கரமாக டியூன் பண்ண போகிறோம். டோக்கியோ ட்ரிஃப்ட் ஸ்டைலில் நியான் லைட்லாம் செட் பண்ணி ஒரு நைட் ரைடு ஒன்று போகலாம் கைஸ். சரி, நான் போயிட்டு வரேன். ஓகே கைஸ், பேப்பர் ஒர்க்லாம் முடிஞ்சாச்சு. நம்ம நேராக போய் எடுத்துகிட்டு போய் டியூன் பண்ண வேண்டியதான். சரி வாங்க போகலாம். ஓகே, நம்ம வந்தாச்சு டியூன் பண்ணுற இடத்துக்கு. கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டைலிங் ஷாப்புக்கு வந்திருக்கோம் கைஸ். இங்கே வந்துட்டு நம்ம காருக்கு பாடி கிட்ஸ் எல்லாமே செட் பண்ணிவிட்டு நேராக ஒர்க் ஷாப்புக்கு போயிடலாம். அங்கே தான் டியூன் பண்ண போகிறோம். Okay guys, car ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இதான் காரோட அவுட்லுக். க்ரீன் கலரில் க்ரோம் ஃபினிஷில் வந்துட்டு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரிம்ஸ்க்கு வந்துட்டு கோல்டு ப்ளஸ் ப்ரௌன் அது ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு பெயிண்ட் கொடுத்துருக்கேன். கீழே அந்த சைட் ஸ்கர்ட் இருக்குல்ல, அங்கே பாருங்கள் ஏன்னு கொடுத்துருக்கேன் பாருங்க. Aboywithheadset அப்படியே ஷார்ட் ஃபார்மாக ஏன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். முன்னாடி மற்ற எதுவும் மா மாறல கைஸ். பாடி கிட்ஸ்லாம் மாற்றிருக்கேன். முன்னாடி பார்த்த காருக்கும் இப்போ பார்த்த காருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பாடி கிட்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும், வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணல கைஸ். இப்போ நம்ம வந்துட்டு ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போக போகிறோம். ஏன்னா இப்போ தான் நம்ம டியூனே பண்ண போகிறோம் காரை. சரி வாங்க போகலாம். டியூன் பண்ணாமலே பயங்கரமாக இருக்குது. டியூன் பண்ணால் எப்படி இருக்க போதும்.
ஹைவேஸ் கொண்டோமா? ஜஸ்ட் மிஸ் கைஸ், ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பான். நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். டியூன் பண்ணலாமா கைஸ்? கார் பயங்கரமாக ஆயிடுச்சு கைஸ். கையில் இருக்க காசு எல்லாமே கரைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். நம்ம காரை சின்னதாக இப்போ ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நைட்டு சிட்டியில் ஒரு பயங்கரமான ரைட் போக போகிறோம் கைஸ். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நமக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க ட்ரை பண்ணலாம். வா, இதுக்கு மேலே நான் பேடல் ஷிஃப்ட் யூஸ் பண்ணேன் கைஸ். கைஸ் நைட் டைம் ஆயிடுச்சு. நம்ம கார் பாருங்க நைட்டில் பயங்கரமாக மின்னுது கைஸ். நம்ம டோக்கியோ ட்ரிஃப்ட் ஸ்டைலில் வந்துட்டோம். சரி வாங்க நம்ம வந்துட்டு ஹைவேஸ் போயிட்டு ஒரு ரைட் போயிட்டு வந்துடலாம். ஓகே, கார் செம்ம பவர் ஆயிடுச்சு. சிட்டி பயங்கரமாக இருக்கு கைஸ் நைட் டைமில். அதோட இந்த கார் சேர்ந்து இன்னும் பயங்கரமாக இருக்குது. அவன் முட்டுறதுக்கு வேணுன்ட்டே வருவானுங்க.
ஹைவேஸ் போயிடலாமா கைஸ்? நம்ம ஹைவேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நான் சைலண்டாக டிராஃபிக்கில் க்ரூஸ் பண்ணிட்டு போக போகிறேன். வாங்க கைஸ், இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye guys.